கூறிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், நபியே, நிச்சயமாக நீங்கள் மிகவும் உயர்வான மகத்தான நற்குணமுடையவராய் இருக்கின்றீர்கள் என கூறுகிறான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான நற்குணமுடையவர் என்று நம்மை படைத்த அல்லாஹ்வே கூறியிருக்கிறான் என்றால் இதைவிட சான்றிதழ் வேறு என்ன இருக்க முடியும்? நற்குணத்தின் பிறப்பிடமே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இவ்வுலகில் வந்தவர்கள், இனி வர இருப்பவர்கள் யாரும் குணத்தால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை பற்றி கேட்கப்பட்டது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று கூறினார்கள். நற்குணத்தின் சிகரம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஹதீஸில் வருகிறது, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவே கெட்ட வார்த்தை பேச மாட்டார்கள், யாருக்கும் சாபிட மாட்டார்கள், யாரையும் திட்டவும் மாட்டார்கள். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் எது கேட்டாலும், அதாவது உதவி, பசிக்கு உணவு, இதை போன்றவை கேட்கப்பட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். நூல் புகாரி.